அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நான் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி, இந்த ருத்ராஜத்தை வந்து தொண்டை குழியில தான் அணியணுமா, வேறு இடங்களில் நம்ம அணியக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம ருத்ராஜத்தை பற்றி நிறைய வீடியோ பதிவிட்டிருக்கோம். ருத்ராஜத்தை எப்படி ஒரிஜினலாக கண்டுபிடிக்கிறது, பெண்கள் ருத்ராஜ அணியலாமா, எத்தனை முக ருத்ராஜ அணிய வேண்டும், ருத்ராஜ அணிபவர்கள் என்னென்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த தொண்டை குழியில ருத்ராஜ அணிவது ஏன், இப்படி அணியலாமா, அணியாமல் இருந்தால் எதுவும் தவறா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தொண்டை குழி அப்படின்னு சொல்றது கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டஸ்தானம் அப்படின்ட்டு பேரு. அதே போல கண்டத்தில் நஞ்சை உண்டவன் சிவன், அதனாலதான் அவனுடைய ஞாபகமாக நம் கண்டத்தில் இந்த ருத்ராஜத்தை அணிவிக்கிறோம். நீலகண்டன் அப்படின்னு பேர் ஏன் வந்ததுன்னா, தொண்டையில் நீலம், அதாவது விஷம் இருக்கிறதுனால நீலகண்டன். இந்த கண்டஸ்தானத்தில் நாம் ருத்ராஜம் போடும்போது சிவனுடைய பார்வை நம்ம மேல போடும். இந்த கண்டம் சொல்லப்படுறது இது வந்து மருத்துவ ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா தைராக்சின் அப்படிங்கிற அந்த ஹார்மோனை தூண்டக்கூடிய தைராய்டு அண்ட் பாராதைராய்டு அப்படிங்கிற அந்த கிளான்ஸு இங்கே இருக்கு. அதாவது நாளமிலா சுரப்பிகள், தைராய்டு பாராதைராய்டு அப்படிங்கிறதும் தைராக்சின் அப்படிங்கிற அந்த ஹார்மோனை சுரக்கக்கூடிய இடம் இந்த கழுத்து பகுதி. ஸோ இந்த கழுத்து பகுதியில் நம்ம ருத்ராஜம் போடுறதுனால அந்த தைராக்சின்ங்கிற ஹார்மோன் அதிகமாக நமக்கு சுரக்கும். இந்த தைராக்சின் குறைபாடுனால தான் சில பேருக்கு இந்த குழந்தையின்மை, உடல் பலகீனம், திடீர்னு உடம்பு பார்த்தீங்கன்னா பூதம் மாதிரி பெரியதாகிறது, இது மாதிரி குறைபாடுகள் ஏற்படும். இப்போ நம்ம இந்த ருத்ராஜம் போட்டிருக்கிறதுனால இந்த இடத்துல நமக்கு அழுத்தம் கிடைச்சிட்டே இருக்கிறதுனால இந்த தைராக்சின்ங்கிற அந்த ஹார்மோன் நல்லா வேலை செய்யும். தைராய்டு அண்ட் பாராதைராய்டு கிளான்ஸும் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ அப்படி ஒர்க் ஆகுறதுனால நமக்கு வந்து உடல் சரிவிகிதமாக இருக்கும். உடலுடைய வளர்சிதை மாற்றத்தை தருவது தான் இந்த தைராக்சின்கிற ஹார்மோன், அது செயல்படும். சரி, அப்போ கட்டாயமாக ருத்ராஜம் கழுத்தில் போடணுமா அப்படின்னா, இது தொண்டை பகுதியில் ருத்ராஜம் போட்டோம்னா இது கழட்ட முடியாது. ஸோ இப்படி கழட்டினோன்னா வெளியே வராது. அதனால நீங்கள் கண்டத்தில் போட்டீங்க அப்படின்னா எந்த காரணம் கொண்டும் வெளியே எடுக்க முடியாது, கலத்த முடியாது. சரி, இல்லை சார் நாங்கள் ஏதாவது நான்வெஜ் சாப்பிடுவோம், இல்லை ஏதோ ஒரு எங்களுக்கு மன சங்கடமாக இருந்தால் நாங்கள் கலத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்கோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ருத்ராஜத்தை இந்த இடத்துல நெஞ்சு குழியில வர்ற மாதிரி போட்டுருங்க. இங்கே எப்படி குழி இருக்கிறதோ அவ்வளோ இங்கேயும் ஒரு நெஞ்சு குழி இருக்கு. அந்த நெஞ்சு குழியில் இருக்கும் அளவுக்கு போடணும். அது குறிப்பாக பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டையில் போட்டிருந்தா ஸோ கேட்குறவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க சார், ஒரே கேள்வியாக கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படிம்பாங்க.
அவங்களாம் கண்டிப்பாக தொண்டையில தான் போடணும் அப்படின்னா இல்லை, தொண்டையில போட்டால் ரொம்ப நல்லது. இந்த தொண்டை குழியில் ருத்ராஜம் போடுறது ரொம்ப சிறப்பானது. ஸோ முடியாத ஒரு சில குழப்பம் இருக்கு, இல்லை நான் அடிக்கொருக்கா கலத்துவேன் அப்படின்னா இந்த போட்டீங்கன்னா கலத்த முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா கீழே இறக்கி இந்த நெஞ்சு குழியில நம்ம போட்டுக்கலாம், தவறே இல்லை, தாராளமாக போடலாம். ருத்ராஜம் எல்லாரும் போடுங்க. ருத்ராஜம் அணிவது மிகச்சிறந்த ஒரு புண்ணியங்களில் ஒன்று. அது ஒரு சில இந்த காபாலிக முறை அமைப்புகளில் சமண பௌத்த அமைப்புகளால் இந்த ருத்ராஜம் வந்து யாரும் போடக்கூடாது, குறிப்பிட்ட இவங்க தான் போடணும் அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா ருத்ராஜம் அணிந்தவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா தான் அதை பற்றியான முழு விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ருத்ராஜம் அணிவது கோடி புண்ணியம் செஞ்சாதான் நமக்கு கிடைக்கும். ருத்ராஜத்தில் இந்த ஒரு துளையில் பட்டு இந்த வழியாக வரக்கூடிய அந்த நீர் கங்கையாக மாறும் அப்படின்னு கங்கோத்திரி புராணம் சொல்றது. அதனால நாம் ருத்ராஜம் அணிஞ்சு குளிச்சோம் அப்படின்னா கங்கையில குளிச்ச பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தாராளமா ருத்ராஜம் அணியலாம். கழுத்தில் அணிவது மிக சிறப்பானதாகும். ஸோ நெஞ்சுக்குழியில் அணிவது தவறா அப்படின்னா தவறு இல்லை. கழுத்தில் அணிஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். கழட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் கழுத்து பகுதியில் அணியாமல் கீழே இறக்கி அணியும்படி கேட்டுக்கிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் ஒருவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.